சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கத்தாரின் கோரிக்கையை ஈரான் நிராகரித்ததா, மேலும் அதிகரித்த பதற்றம், போர் நிறுத்தம் சாதகமான நிலைப்பாடு இல்லை ஹமாஸ் செய்தி தொடர்பாளர், ஹிஸ்புல்லா கட்டடம் மீது இஸ்ரேல் தாக்குதல், 7000 பலஸ்தீனியர்களின் விசா விண்ணப்பங்களை நிராகரித்த நாடு இஸ்ரேலியர்களுக்கு வரவேற்பு, அதிவேகமாக முன்னேறும் ரஷ்யா படை, வெளியேறும் பொதுமக்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை ஒத்திவைக்குமாறு கத்தார் ஈரானிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஈரான் சார்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் கத்தாரின் கோரிக்கையை ஈரான் நிராகரித்ததாக கூறப்படுகிறது. ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹேனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டமையானது ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அவமானம் என ஈரான் கருதுவதால் அந்த அவமானத்தை சரி செய்வதற்கு ஈரான் இஸ்ரேல் மீது யாரும் எதிர்பார்க்காத அளவில் தாக்குதல் நடத்தினால் அது சாத்தியம் என ஈரான் உறுதியாக உள்ளது. இந்த நிலைப்பாட்டில் ஈரான் யாரும் சொல்வதையும் கேட்பதாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எப்போது எங்கு எவ்வாறு அந்த தாக்குதல் நடைபெறும் என்பதே இங்கு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. கத்தாரில் தற்போது இஸ்ரேல், எகிப்து, அமெரிக்கா ஆகிய தரப்புகள் பங்கு பற்றும் பேச்சுக்கள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்தான் தோஹாவில் நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் நிலை குறித்து சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தெரிவிக்கையில், பேச்சுவார்த்தையில் நேரடியாக பங்கேற்காத ஹமாஸிடம் பேச்சுவார்த்தைகள் எங்கு நிற்கின்றன என்பது குறித்து இன்னும் தெளிவான நிலை இல்லை. ஆனால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு சாதகமான சமிஞ்சைகளையும் அனுப்புகிறது என்று ஹமாஸ் அதிகாரிகள் நம்புவதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மத்தியஸ்தர்கள் இன்னும் இடைவெளிகளை குறைப்பதை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் இஸ்ரேலிய தரப்பு புதிய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது. மேலும் நிபந்தனைகளை சேர்ப்பது தெளிவாகிறது. இதன் மூலம் இஸ்ரேல் தரப்பு செயல்முறையை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று ஹம்தான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஏதேனும் நேர்மறையான சமிஞ்சைகளை வெளியிட்டால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ஹமாஸ் தயாராக இருக்கும், ஆனால் அது இன்னும் நடக்கவில்லை என்று ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்தான் தெரிவித்துள்ளார். தெற்கு லெபனானில் உள்ள போராளிகள் கட்டடங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா குழுவின் போராளிகள் இயங்கிக் கொண்டிருந்த கட்டடம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வீரர்கள் ஒரு விமானத்தை இயக்கியதாக ராணுவ அறிக்கை கூறுகிறது. மேலும் தெற்கு லெபனானில் உள்ள லீடா மற்றும் ஹவர்கிலா பகுதிகளிலும் இஸ்ரேலிய படைகள் செல் தாக்குதல் நடத்தியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லாவின் கண்காணிப்பு ஆளில்லா விமானம் வடக்கு இஸ்ரேலின் பெய்ட் யான் நகரில் விழுந்து நொறுங்கியதாகவும் இதன்போது எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் சம்பவம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவளித்து 7000 பலஸ்தீனியர்களின் விசா விண்ணப்பங்களை ஆஸ்திரேலியா நிராகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் இடையே நடந்து வரும் போரில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். பலர் அகதிகளாக மீள்குடியேற பல நாடுகளுக்கு விசாவுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். அதில் பல பலஸ்தீனியர்களும் ஆஸ்திரேலிய விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் அந்த விண்ணப்பங்களை ஆஸ்திரேலியா நிராகரித்து வருகிறது. ஆஸ்திரேலிய விசாவுக்காக பலஸ்தீனியர்கள் செய்த விண்ணப்பங்கள் பெரும்பாலும் நிராகரிக்கப்படுவதாக சமீபத்திய அறிக்கைகள் கூறுகின்றன. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேல் குடிமக்களுக்கான ஆஸ்திரேலியா விசா விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இதுவரை 10,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் ஆஸ்திரேலிய விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் டோனி பர்கோ தெரிவித்துள்ளார். ஊடக அறிக்கையின்படி 10,033 பலஸ்தீனியர்கள் ஆஸ்திரேலிய விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இவற்றில் 2922 விசாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. 7111 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. இஸ்ரேலிய குடிமக்களின் 235 விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு 8646 விசா விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. அண்மையில் நடைபெற்ற ஆஸ்திரேலிய கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் ஹமாஸை ஆதரிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த விரும்பினர். காசாவிலிருந்து வரும் விசா விண்ணப்பங்களை பரிசீலிப்பதை கடுமையாக்க முடிவு செய்யப்பட்டது. பலஸ்தீனியர்களின் நுழைவு ஆஸ்திரேலியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் டட்டன் கூட்டத்தில் கூறியதாக கூறப்படுகிறது. கிழக்கு உக்ரைனை சேர்ந்த போக்ரோவ்ஸ்க் நகரை நோக்கி ரஷ்ய படையினர் அதிவேகமாக முன்னேறி வருவதால் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற வேண்டும் என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இது ரஷ்ய எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்துவதன் மூலம் கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய படையினரின் கவனத்தை திசை திருப்பலாம் என்ற உக்ரைனின் போர் உத்தியை கேள்விக்குறியாக்குகிறது. இதுகுறித்து டெலிகிராம் ஊடகத்தில் போக்ரோவ்ஸ்க் நகர அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளதாவது: குறித்த நகரை நோக்கி ரஷ்ய படையினர் எப்போதையும் விட அதிக வேகத்தில் முன்னேறி வருகின்றனர். எனவே அந்த நகரத்தையும் சுற்றியுள்ள பகுதிகளையும் சேர்ந்த பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற வேண்டும். தாமதிக்கும் ஒவ்வொரு நாளும் தங்களது உடைமைகளை சேகரித்துக் கொண்டு பாதுகாப்பு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்வதற்கான அவகாசத்தை குறைக்கும் என்று அந்த பதிவில் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். முன்னதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட எக்ஸ் பதிவில் டொனட்ஸ்க் பிராந்தியத்தின் போக்ரோவ்ஸ்க் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ரஷ்யாவின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. முன்னுரிமை அடிப்படையில் அங்கு அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பப்படும் என்றார். இருந்தாலும் அந்த பகுதிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்று பொதுமக்களை அதிகாரிகள் தற்போது அவசரப்படுத்தியுள்ளது. போக்ரோவ்ஸ்க் நகரம் ரஷ்யாவிடம் வீழும் நிலையில் இருப்பதை உணர்த்துவதாக கூறப்படுகிறது. போரில் ரஷ்யா கைப்பற்ற இலக்கு நிர்ணயித்துள்ள உக்ரைன் பகுதிகளில் டொனட்ஸ்க் பிராந்தியத்தின் போக்ரோவ்ஸ்க் நகரமும் ஒன்றாகும். இந்த சூழலில் போரின் முக்கிய திருப்புமுனையாக ரஷ்யாவின் எல்லை பிராந்தியமான குர்ஸ்குக்குள் கடந்த 6ஆம் தேதி தாக்குதல் நடத்தி நுழைந்த உக்ரைன் படையினர் அதிக எதிர்ப்பில்லாமல் தொடர்ந்து முன்னேறினர். தற்போது 1000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான ரஷ்ய நிலப்பரப்பு உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. யாரும் எதிர்பாராத வகையில் உக்ரைன் மேற்கொண்ட இந்த நடவடிக்கை இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ரஷ்யாவுக்குள் ஊடுருவி நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு உக்ரைன் பிரதேசங்களில் சண்டையிட்டு வரும் ரஷ்ய படையினரை திசை திருப்புவதற்காக உக்ரைன் வகுத்துள்ள வியூகமே இந்த தாக்குதல் என்று கூறப்பட்டது. ஆனால் டொனட்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யாவால் குறிவைக்கப்பட்ட போக்ரோவ்ஸ்க் நகரம் பல மாத சண்டைகளுக்கு பிறகு ரஷ்யாவிடம் வீழும் நிலை ஏற்பட்டுள்ளது. உக்ரைனின் அந்த வியூகம் சரியானதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. டொனட்ஸ்க், லுஹான்ஸ்க் உள்ளிட்ட பிராந்தியங்களில் ரஷ்ய படையினரின் முன்னேற்றத்தை தடுப்பதற்காக உக்ரைன் அங்கு வலிமையான அரண் அமைத்து போரிட்டு வந்தது. ஆனால் ரஷ்யாவுக்குள் ஊடுருவ தனது கணிசமான படைபலத்தை உக்ரைன் பயன்படுத்தியதால் டான்பாஸ் பிரதேசத்தில் அதன் பாதுகாப்பு அரண் வலுவிழந்ததாக கருதப்படுகிறது. அதன் விளைவாகவே பல மாதங்களாக முயன்றும் கைப்பற்ற முடியாத போக்ரோவ்ஸ்க் நகரை நோக்கி ரஷ்ய படையினர் வெகு வேகமாக முன்னேறி வருவதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவாது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.